என் தாயான மாரியம்மா அவ கைலாசம் தான் கடந்து அவ அக்காதங்க எட்டு பேரும் அவ நூத்தி எட்டு திருப்பதியா அவள் ஆயிரத்தெட்டு சிவதலமா காசி நல்ல தலமதிலே தலமாதிலே தலமதிலே காசி விசால் ஆட்சியம்மா ஆட்சியம்மா
ஆ ஏ ஆ ஆ தலமதிலே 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 காசிவிசாலாட்சியம்மா ஆச்சியம்மா.
தலமதிலே. காசிக்கு வாராங்க நம்ம அம்மா மாரியம்மா மொத மொத.
ஆமையா.
ஏன்னா பூலோகத்துல பெரிய தலம் கைலாசத்துக்கு அடுத்தால காசி தான்.
சரி.
காசி விசாலாட்சி அம்மனை வணங்கி கொண்டு மாரியம்மாள் எங்கே வருகிறார்கள்?
ஆமா. எங்கே வருகிறார்கள்?
அந்த காசி நல்ல தலங்கடந்து தலங்கடந்து
தலங்கடந்தி
இந்த மாரியவ வாராளம்மா வாராளம்மா
தலங்கடந்தி ஆசை நல்ல தலங்கடந்தி தலங்கடந்தி
தலங்கடந்து
மாரியம்மா வாராளையா வாராளையா.
அவ காசி நல்ல தலங்கடந்து வருகிறாளே.
ஆமா. ஏ தலங்கடந்தி வருகிறாரே.
எங்கே எங்கே?
எங்கே எங்கே?
காஞ்சிபுரம் சீமையில காமாட்சி ஒரு நிலையம், மலையனூர் நகரத்திலே அங்காளியா செங்காளியா மயனகாளி ஒரு நிலையம், மருவத்தூர் மருவத்தூர் பாதையாக பாதையாக ஓம் சக்தி பராசக்தி ஒரு நிலையம்
ஆமா. ஏ சீமையிலே காமாட்சி ஒரு நிலையம் மலையனூரு ஏ நகரத்திலே அங்காளியா ஏ செங்காளியா பையனகாளி ஒரு நிலையம் பாதையாக ஏ பாதையாக மருவத்தூரே மருவத்தூர் பாதையாக ஏ ஓம் சக்தி பராசக்தி ஒரு நிலையம்.
பாதையாக காஞ்சிபுரத்திலே காமாட்சியை வணங்கி வருகிறாள் மாரியம்மை.
ஆமா.
அங்கிருந்து பயணமாகி மலையனூர் அங்காளம்மை ஒரு நிலையம்.
பயணமாகி ஆமையா.
அடுத்தபடியாக அம்பாள் எங்கே வருகிறாள்?
சரி. எங்கே வருகிறாள்?
நமக்குன்னு தனி நிலையம் வேணும்.
வேணும். ஆ
மாரியம்மாளுக்குன்னு தனி நிலையம் வேணும்.
ஆமா.
நம்மளை தேடி மாரிய தேடி மக்கள் வரணும்.
சரிதான்.
அம்பாள் எங்கே வருகிறாள்?
எங்கே வருகிறாள்?
காஞ்சிபுரம் தான் கிடந்து அந்த மலையனூர் பாதையாக செங்கல்பட்டு வழியாக சென்னை மாநகரத்திலே.
ஆமா. சரி. ஆமா.
அது எந்த நாடு தெரியுமா?
சரிதான். எந்த நாடு?
அந்த காலத்துல சென்னையில ஊருக்கு வடக்க ஒரு காலத்துல அது வேப்ப மரம் காட்டதிலே காட்டதிலே
ஆமா. ஆடாரே
காட்டதிலே அவனாக புத்தா வளர்ந்து வாரா வளர்ந்து வாரா
ஆடாரே அதிலே காடறிலே அவனாக புத்தா வளர்ந்து வாரா வளர்ந்து வாரா.
காடதிலே. அந்த சென்னை என்ற நகரத்திலே வேப்பங்காடு இருக்குதையா, வேப்ப மரம் நிறைந்த இடம் அது வேப்பங்காடு என்ற ஊரு.
ஏ ஆ, இலையோ ஆரே.
கேட்டீங்களா?
என்ன?
சென்னைக்கு பக்கத்துல இந்த மாரியம்மா நடந்து வாராங்க.
ஆமா வராங்க.
நமக்குன்னு தனி கோயில் வேணும்.
ஆமா
நம்மளை நம்பி மக்கள் கும்பிட வருவாங்க, நம்ம வரம் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
வார வழியில வேப்ப மரங்கள்லாம் நிறைஞ்ச ஒரு காட்டை பார்த்தா அந்த மாரியம்மா.
ஆமா
இந்த வேப்ப மரங்கள் நிறைந்த காட்டுக்கு பேர் தான் வேர்க்காடு,
சரி. வேக்காடு.
வேப்பங்காடு.
ஆமா
வேப்ப மரங்கள் நிறைந்த காடுக்கு பேரு வேப்பங்காடு.
ஆமா
அது காலப்போக்கில் இந்த இடம் பேரு வேற்காடுன்னு பேராயிட்டு.
வேக்காடு.
அந்த வேற்காட்டுல பார்த்தால் மாரியம்மை, நம்ம இங்க பெண் தெய்வமா வந்திருக்கோம்.
ஆமா வந்திருக்கோம்.
வந்த மக்களுக்கு செய்தி சொல்லணும்னா உடனே போய் சொல்லக்கூடாது.
ஆமா சரி.
மக்கள்கிட்ட நம்ம நிறைய சித்து விளையாட்டு பண்ணணும்.
விளாண்டு பார்க்கணும்.
என் தாயான மாரியம்மாள்
ஆமா
வேப்பங்காடு நிறைந்த வேற்காடு ஊரதியில
ஆமா
ஆத்தா மாரியம்மா என்ன வடிவம் கொண்டா தெரியுமா?
எப்படி?
மக்கள் நல்லா கவனிங்க.
என்னய்யா?
மாரியம்மா பெண் தெய்வமா வந்த தெய்வம் இந்த இடத்துல நம்ம இருக்கணும்னா
ஆமா சரி.
மக்கள்கிட்ட நம்ம வந்து
ஆமா
ஒரு விளையாட்டை செய்யணும்.
விளாண்டு பார்க்கணும்.
என் ஆத்தா மாரியம்மாள் என்ன விளையாட்டை பார்க்கா?
என்ன செய்தான்?
அவ கருணாகம் வடிவம் கொண்டே வடிவம் கொண்டே ஏ வாராளே மாரியம்மா
வடிவம் கொண்டே வடிவம் கொண்டே வடிவம் கொண்டே வாராளே மாரியம்மா.
வடிவம் கொண்டே. சென்னைக்கு பக்கத்துல வேப்ப மரங்கள் நிறைந்த காடு வேப்பங்காடு.
ஆமையா.
அந்த வேப்பங்காடு தான் காலப்போக்குல வேற்காடு வேற்காடுன்னு மாறிடுச்சு.
ஆமா
அந்த வேற்காடு சொல்லக்கூடிய ஊர்ல இந்த மாரியம்மா வந்து பெண் தெய்வமா நிக்காங்க.
இருக்காத
நம்ம வந்த செய்தியை மக்களுக்கு தெரிவிக்கணும்.
உணர்த்தணும்.
அப்போ பார்த்தா மாரியம்மா தன்னுடைய சுய ரூபத்தை உருவத்தை மாத்துகிறாள்.
சரிதான். ஆமா என்னண்ணே?
ஏ தம்பி நல்லா கவனிக்கணும். மாரியம்மன் தன்னுடைய உருவத்தை மாத்துகிறாள்.
சரிதான்.
அவ உருவத்தை மாத்தினா எப்படி உருவத்தை மாத்தினா?
எப்படி?
கருணாகமாக உருவத்தை மாத்துகிறாள்.
சரிதான்.
அதனால இந்த மாரியம்மாளுக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன பெயரு?
உருவத்தை மாத்துனதுனால ஒரு மாறி ஒரு பெயரா ஒரு பெயரா ஏவியர்காட்டு மாரியம்மா.
ஆமா ஒரு பெயரா ஒரு பெயரா ஒரு ஒரு பெயரா
மாரியம்மை தன்னுடைய உருவத்தை மாற்றியதனாலே இந்த அம்பாளுக்கு பேரு உருமாறி.
ஒரு மாறி.
தம்பி, மாரியம்மா உருவத்தை மாத்துதா.
ஆமா மாத்தியாச்சு.
என்ன உருவம் எடுத்தா நம்ம இந்த இடத்துல இருக்கலாம்?
இருக்க முடியும்.
மக்களை வந்து பயபக்தியா இருக்கணும்.
ஆமா
தெய்வத்தை கண்டா கொஞ்சம் பக்தி மட்டும் இருக்கக்கூடாதுமா, பயமும் இருக்கணும்.
இருக்கக்கூடாது. நிச்சயமா.
அதான் அம்மால பயபக்தியோட கூப்பிட்டா தெய்வம் தண்டிக்குன்னு ஒரு மக்களுக்கு ஒரு பயம் வரணும்.
சரி.
தெய்வம் என்னத்த பண்ண போகுது, ஒண்ணும் செய்யாது.
அது நம்ம என்ன என்ன செய்யும்? அது
அப்படி நினைச்ச வச்சுக்கோங்களேன், அழிவு காலம்தான் ஆரம்பம்.
சரி, சாப்பிட்டு போயிரும்.
ஏ தம்பி, இந்த மாரியம்மன் தன்னுடைய உருவத்தை மாற்றுகிறாங்க.
என்ன
என்ன உருவம் மாத்துனாங்க தெரியுமா?
என்ன வருவா?
அவ கருநாகமாக வடிவம் எடுத்தாங்க.
சரிதான்.
நான் சொன்னேன் இல்லையா, பாம்பு வடிவமா வருவான்ட்டு.
ஆமா,
என் தாயான மாரியம்மாள் கருநாகமாக வடிவம் கொண்டு அப்படியே வாராங்க.
சரி,
மாரியம்மா பாம்பா வாராங்க.
ஆமா
அந்த வேப்ப மரங்கள் நிறைந்த காடு வேற்காடு ஊரதிலே கருநாகமா எப்படி வருகிறாள்?
ஆமா. எப்படி வருகிறாள்?
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே,
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே,
எமாடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே,
பாம்பே பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
ஏ உருவம் மாறி வந்தவளே மாரியம்மா,
உருவமாறி வந்தவளே மாரியம்மா,
உருவம் மாறி வந்தவளே மாரியம்மா,
உருவமாறி வந்தவளே மாரியம்மா,
உனக்கு ஒரு மாறி ஒரு வகையறாடு பாம்பே, ஆடாய்
ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே, ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
பாம்பே பாம்பே, புத்துக்குள்ள குடியிருக்க வந்த பாம்பே,
புத்துக்குள்ள குடியிருக்க வந்த பாம்பே,
புத்துக்குள்ள குடியிருக்க வந்த பாம்பே,
புத்துக்குள்ள குடியிருக்க வந்த பாம்பே,
உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே.
ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே, பாம்பே பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
முட்டப்பால் வைக்கும் மாடி நல்ல பாம்பே,
ஏ இந்த பாடுபடுத்துறை நல்ல பாம்பே,
உனக்கு பாலு பாலம் வச்சிடுவோம் நல்ல பாம்பே.
வாடு வாழ வைத்திருவோம் நல்லவா.
இவன் முட்டை பால திங்க வர பாடுகாமே
ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே,
பாம்பே பாம்பே.
ஆடாய் பாம்பே.
இந்த பாம்பினை கொட்டவே நக்க போது உனக்கு முட்டை வேண்டா, கொட்டடிக்கிறோம் கொட்டை நக்க போது. ஏமா, இந்த மாதிரி ஒரு கலகலப்பு நாங்க எந்த ஊர்லயும் பார்த்தது இல்லம்மா.
என்ன எங்க போனாலும் பார்க்க முடியாது.
நல்லா கேளுங்க, இந்த அண்ணனுக்கு எவ்வளவு திறமை இருக்கு பாத்தீங்களா?
என்னய்யா உண்மையில
பாம்புனா பாம்பா மாறிடுவாரு.
மேல மேல ஏறி வராரு.
இன்னும் படம் மட்டும் தான் எடுக்கல. என்னது? ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே,
ஆடாய் பாம்பே ஆடாய் பாம்பே.
நாதர் முட்டி மேலே இருக்கும் நல்ல பாம்பே,
அதரோடி வேலை இருக்கும் நல்ல பாம்பே.
உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே.
ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே ஆடாய் பாம்பே.
இந்த பாம்பு அங்க பார்க்கணும், என்கிட்ட தான் வரணும்.
நீ ஆல்ரெடி கவட்டம்மா தெரியுது. நான் எங்க உன்னால வருது அநேகமா இல்ல, என் கருப்பு கெட்டு போடுடா.
ஏங்க இருக்குல்லங்க?
என்ன நம்பி என் பொண்டாட்டிக்குது, என்னால செருப்படி வாங்க முடியாது.
பாலு பாலந்தார மட்டி ஆடு பாம்பே,
பாலு பழம் தருமடி ஆடு பாம்பே.
பாலு பாலந்தார மடி ஆடு பாம்பே,
பாலு பழம் தருமடி ஆடு
பச்சை பாலு குடிச்சு விட்டு ஆடு பாம்பே.
ஏ ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
பாம்பே பாம்பே உனக்கு முட்டை பாலு வச்சிடுவோம் ஓடு பாம்பே,
முட்டவாலை வைத்திடுவான் ஒரு பாம்பே.
உனக்கு முட்டை பாலு வச்சிடுவோம் ஓடு பாம்பே,
முட்டவாலை வைத்திடுவான் ஒரு பாம்பே.
அந்த வேர்க்காடு இடம் தேடி வாடு பாம்பே.
ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
பாம்பே பாம்பே ஏ அஞ்சு தலை நாகம் போல ஆடு பாம்பே,
நாகபோல பாம்பே.
நாகம் போல ஆடு. இந்த பாம்பு களவாடி பாம்பு, பாம்பு மெதுவா செயில கைய வைக்கி. ஏய்
வந்து செயின் எடுக்க.
பச்சை பாலு முட்டையத்தான் தாரும் பாம்பே,
முட்டவாறு முட்டையும் தான் தாரம் பாம்பே.
பச்சை பாலு முட்டையத்தான் தாரும் பாம்பே,
பஞ்சவாறு முட்டையும் தான் தாரம் பாம்பே.
உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே.
ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
அம்மா பாம்பா உருமாறி வாரா.
ஆமையா
வேப்பங்காடு நிறைந்த சென்னை மாநகரத்திலே அருவாட்டுக்கு விளையாடுதாரு விளையாட்டு.
நகரத்திலே
என்கிட்ட விளையாடாம யார்கிட்ட விளையாட போறாரு?
யாரை எங்க போய் வர முடியும்?
இன்னும் ஒரு கால் மணி நேரம் விளையாடுவாரா?
ஆதானே
அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல போய் படுத்து கிடப்பாரு, குப்புற படுத்து கிடப்பாரு.
தெருவு கிடப்பாரு.
ஐயா எங்க அண்ணாச்சி எவ்வளவு சந்தோஷமா இருக்காரு பாத்தீங்களாமா?
ஆமாண்ணே,
வில்லுப்பாட்டுக்கு கலகலப்பா கொண்டு போனது நம்ம திருமுல்லவாயில் அம்பேத்கர் நகர் தான் ஐயா.
இங்க மட்டும்தான்.
எந்த ஊரும் இந்த கலகலப்பை நான் பார்த்ததில்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏ தம்பி, மாரியம்மை அழகாகவே உருமாறி வாரா.
என்ன? ஆமா.
அதாவது நம்ம எத்தனையோ ஊர்ல இருந்து முத்துமாரி வில்லுப்பாட்டு படிச்சிட்டு இருக்கு.
என்ன ஏகப்பட்ட ஊர்ல படிச்சோம், ஒரு நாள் பார்த்தது இல்லையே.
எந்த ஊர்ல இந்த கலகலப்பை பாத்திருக்கியா? நம்ம சென்னை மாநகரத்துல திருமுல்லை வாயில் அம்பேத்கர் நகரத்திலே மட்டும்தான் கருமாரியம்மன் பிள்ளைகள் சந்தோஷத்தோடு கலகலப்பாக வில்லுப்பாட்டு கேட்காங்க.
ஆமா. கண்டிப்பா.
அப்பேற்பட்ட மக்களை சந்தோஷமா இருக்காங்க பாத்தீங்களா?
சரி.
என் தாயான மாரியம்மாள் அவ உருவம் மாறி வந்ததாலே ஒரு மாறி ஒரு பெயரா,
ஆமா. உருவ மாறி வந்ததாலே உரு மாறி வந்தாயரா.
உருவம் மாறி வந்ததாலே ஒரு மாறி ஒரு பெயரா.
உருவ மாறி வந்ததாலே உரு மாறி வந்தாயரா.
ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
ஏ வாடாய் பாமே இளையாடாய் பாமே.
சென்னை மாநகரத்திலே வேப்பங்காடு நிறைந்த காட்டுக்குள்ளே அம்மாள் பராசக்தி மாரியம்மை வந்து உருவத்தை மாத்துதான்.
ஆமா ஆமா,
தெய்வத்துக்கு அந்த சக்தி உண்டு இல்ல?
என்ன கண்டிப்பா இருக்கும்ல.
இப்ப நம்ம மனுஷன், இப்ப நான் திடீர்னு பொம்பளையா மாற முடியுமா?
சரி. அழகா வரல.
ஏ தம்பி, நான் பொம்பளையா மாறுற இந்த பயலுக்கு என்ன கொண்டாட்டம் பாருங்க.
என்னண்ணே? கண்டிப்பா.
நான் இந்த அளவில் இருக்கும் போதே என்னை இப்படி விட மாட்டேக்கானுல, நான் பொம்பளையா மாறிட்டோம்னா
அதானே தூக்கிட்டு போயிருவேன்.
ஆஹ் ரெடி, நான் ரெடி உங்களுக்கு. என் தாயான மாரியம்மை தன்னுடைய உருவத்தை மாத்துகிறாள்.
ஆமா,
தெய்வம் உருவத்தை அப்பப்ப மாத்தும் பாத்தீங்களா?
மாறிட்டே இருக்கும்.
இப்ப நல்லா சொல்லுங்க கேளுங்க.
என்ன?
நானும் இந்த ஹரிராமர் வில்லுல சூலாயுத சாட்சியா வில்லுப்பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
உங்க கனவுல ஒரு கன்னி பெண்ணோ இல்ல சின்ன பெண் குழந்தையோ கனவுல வரலாம், இல்ல ஒரு வயசான பாட்டியா கனவுல வரலாம்.
யாரும் வந்தா? சரி.
அப்படி வந்துச்சுன்னா அது வேற யாரும் கிடையாது, அம்மன் தான் நம்ம கனவு வந்திருக்கான்னு அர்த்தம்.
ஆமா.
வயசான பெண்மணியோ இல்ல ஒரு சின்ன ஒரு சின்ன குழந்தையா வந்தாலும் அம்மன் தான் கனவுல வருமா.
சரி.
ஏன்னா உருவத்தை மாத்தி வாரது.
ஆமையா.
அதனால இவருக்கு பேரு உருமாறின்னு ஒரு பேரு.
ஆமா
ஆத்தா ஒரு நல்ல கருணாக பாம்பா தன்னுடைய உருவத்தை மாத்துதா பாத்தீங்களா?
ஆமா.
பாம்பு எங்க போய் குடியிருக்கும்?
புத்துக்குள்ள.
அப்பதான் பார்த்தா அந்த மாரியம்மா நம்ம இந்த வேப்பங்காட்டுக்குள்ள கருநாகமா உருவத்தை மாத்திக்கிட்டோம்.
சரி. ஆமா. சரி.
அப்போ நம்ம இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்.
ஆமையா.
அந்த வேர்க்காடு சொல்லக்கூடிய வேப்பங்காட்டுகளை அம்மா மாரியம்மை என்ன பண்றாலும் உருவத்தை மாத்தி கரையாம்புத்தை வளர வைத்து புத்தமாக மாத்துவாளா.
என்ன செஞ்சா? கரையாம்பத்தை வர வைத்து புத்துவாக மாத்துவாளா.
கரையாம்புத்தை வளர வைத்து புத்துக்குள்ள குடியிருக்கா.
கரையாம்பத்தை வளர்த்து கட்டு புத்துக்குள்ள குடியிருக்கா.
எம்மா புத்துக்குள்ள குடியிருக்கா, போடுங்கம்மா ஒரு கோலவ.
ஆடாய் பாமே விளையாடாய் பாமே ஆடாய் பாமே விளையாடாய் பாமே.
பாபே பாபே. கரையாம் புத்த வளர வைக்கா மாரியம்மா பாம்பா இருந்த கருணாகமா இருந்த மாதிரி புத்துக்குள்ள போய் உட்கார்ந்துட்டான். ஏ தம்பி, புத்துக்குள்ள இருக்கால நம்ம வந்த செய்தியை மக்களுக்கு தெரிவிக்க வேணும்.
என்னண்ணே? ஆமா, தெரிவிக்கப்படுத்தணும்.
வேற்காடு நம்ம சொல்லக்கூடிய ஊர், நம்ம ஊர்னே தெற்கதானே இருக்கு வேற்காடு.
ஆமா.
அந்த இடத்துல அந்த காலத்துல வேப்பங்காடாங்கிறத வேற்காடுன்னு அர்த்தமா.
சரிதான்.
அங்க புத்த உருவாக்கி அம்மா இருக்கா.
ஆமையா.
தாயே கருணாக பாம்பாக வடிவம் கொண்ட அம்மா புத்துக்குள்ளே குடியிருக்க நம்ம வந்த செய்தி மக்களுக்கு தெரிவிக்கணும்.
மாறி. ஆமா. சரி.
பார்த்தா மாரியம்மாள் ஆத்தா என்ன செஞ்சாலாம், வாங்கிட்டு வந்த முத்தையெல்லாம் சென்னை வாழ் மக்களுக்கு அள்ளி வீசுறா பாருங்க.
ஆமா. என்ன செஞ்சா? ஆமா.
மக்கள் எல்லாம் அல்லல் பட்டு வயதாகப்பட்டு கஷ்டப்பட்டு உட்கார்ந்துருக்காங்க.
சரிடா.
நோய் நொடியோடு முத்துப்பட்டு இருக்கு பாத்தீங்களா?
சரி.
அப்ப செய்தி கேட்க வாராங்க.
என்ன
வார வழி இந்த வேப்பங்காடுக்கு வேப்பிலை பறிக்க வருவாங்களாம்.
வராங்க?
ஏன்னா முத்து போட்ட வீட்டுக்கு வேப்பிலை பறிச்சு போய்க்கணும் பாத்தீங்களா?
ஆமா.
வேப்பிலை பறிக்க மக்கள் போயிருக்காங்க. இந்த வேப்பங்காடுல ஒரு புத்தை பார்த்துட்டாங்க.
சரி. ஒரு புத்த வந்தாச்சு.
அப்ப அந்த புத்த தெய்வமா நினைச்சு கும்பிட்டாங்களாம் மக்கள்.
ஆமா.
தாயே நாகாத்தம்மா, நாகந்தானே குடியிருக்கும் புத்துக்குள்ள, நாகம்மா நாகாத்தம்மா தான் முதல்ல வணங்கியிருக்காங்க.
என்ன? ஆமா. சரி.
ஏ ஆத்தா புத்துக்குள்ள குடியிருப்பவ நாகாத்தம்மா, அவ எப்ப ஏற்பட்ட நாகாத்தம்மா, அவ வச்ச புள்ள வாழக்காரி, பாலு மரத்தை கேட்டு வாரா, எம்மா போடுங்களேன் ஒரு வாழவ, பொன்னாலான மணிக்கோலவ, அவ பச்சை புள்ள வாடக்காரி, அவ பச்சை புள்ள வாடக்காரி, அவ பாலு முட்டை கேட்டு வாரா.
ஆமா. எப்படி? புள்ள வாடகாரி, பச்சை புள்ள வாடகாரி, அவ பால் பழத்தை கேடுவாரா.
மக்கள் எல்லாம் வேப்பங்குலைய பறிக்க வேற்காடுக்கு வந்திருக்காங்க. பாம்பு புத்த பார்த்தாங்க. இது புத்துக்குள்ள இருக்கிற நாகத்தை பார்த்தாங்க.
ஆமா.
அம்மனா கும்பிட ஆரம்பிச்சாங்களாம். அவன் நாகாத்தம்மான்னு வேறு கொடுத்ததுனால, ஏ தாயே நாகாத்தம்மா, உன் வேப்பலைய பறிச்சுட்டு போய் எங்க வீட்டுல மக்களுக்கு முத்த இறக்க கொண்டு போறோம்.
சரிதான். ஆமா. சரி.
ஆத்தா முத்த இறக்க மாதிரி மாரியம்மாள் முத்த உலக மக்களுக்கு இறக்கும் போது அப்பந்தான் பார்த்தா மாரியம்மாள், இந்த சூரிய பகவான் இருக்காரு பாத்தீங்களா?
ஆமா. சரி. என்னய்யா? ஆமா.
சூரிய பகவான் வெளிச்சம் வந்து நாகப்புத்துக்குள்ள அதிகமா வெளிச்சிருக்கு.
சரி.
சூரிய பகவான் வெளிச்சம் அதிகமா வீசும் போய் அவருக்கு நிழல் கிடைக்கிற அந்த மாரியம்மாளுக்கு.
என்னய்யா? ஆமா.
அவ புத்துக்குள்ள இருக்கா, வேப்ப மர காடா இருக்கு.
இருக்கா. சரி.
அதையும் மீறி சூரிய பகவான் வந்து வெளிச்சத்தை வந்து புத்துக்குள்ள வீசியிருக்காரு.
ஆமையா.
அப்பந்தான் பார்த்தாலாம் மாரியம்மா, ஏ சூரிய பகவானே, இந்த ஆதிபராசக்தி மாரியம்மா குடியிருக்க புத்துக்குள்ள உங்களுடைய வெளிச்சத்தை அதிகமா காமிக்கிறீரா?
என்ன என்ன காமிக்கிறா நீரு
எவ்வளவு வேப்ப மரம் நிறைந்த காடா இருக்கு, இந்த வேற்காட்டுக்குள்ள உங்களுடைய வெளிச்சம் அதிகமா உள்ள வருது புத்துக்குள்ள, நான் நிம்மதியா இருக்க முடியல.
வருது. சரி.
பார்த்தா மாரியம்மாள் அவ வயசான கிழவி போல வேடம் கொண்டு, ஏ சூரிய பகவானே, உன்னுடைய வெளிச்சத்தை நீர் வந்து என்னிடத்திலே மீது பட்டதினாலே இன்றையிலிருந்து நீர் என்றைக்குமே வந்து ஒரே வெளிச்சமா இருக்கக்கூடாது, அப்பப்ப மங்கி மங்கி வெளிச்சத்தை கொடுக்கணும்.
என்ன செஞ்சா? ஆமா. பகவானே. ஆமா. கூடாது. ஆமா.
அப்பந்தான் கரிய மேகங்களை உருவாக்கினாள்.
சரி.
தம்பி, அது வரைக்கும் மேகம் கிடையாதான்.
என்னய்யா? கிடையாது.
சூரிய வெளிச்சம் வேகமா வந்து பட்டிருக்கு.
ஆமா.
அம்மா கரையாம்புத்துல பட்ட சூரிய வெளிச்சம் அம்மாளுக்கு இருக்க முடியல.
இருக்க முடியல.
அப்ப இந்த சூரிய பகவானுக்கு ஒரு வரம் கொடுக்கா மாரியம்மன்.
எப்படி?
கிழவி வேஷம் போட்டு போய், சூரிய பகவானே, உன்னுடைய சூரிய வெளிச்சமானது இதே மாதிரி இருக்கக்கூடாது வெக்கையா, அப்பப்ப குறைஞ்சி கூடி மாறுபட்டு இருக்க வேணும் என்று வரம் கொடுத்தாள் மாரியம்மை.
ஆமா. சரி. கூடாது. ஆமா. சரி.
அதனாலதான் இன்னைக்கு கரிய மேகங்கள் அப்பப்ப வானத்துல போய்கிட்டே இருக்கும்.
ஆமா.
வெள்ளை மேகம் வேற, கருமேகம் வருமா?
கண்டிப்பா. சரி.
அந்த கருமேகம் வரும்போது சூரிய பகவானுடைய வெளிச்சத்தினுடைய தன்மையானது குறைகிறது.
ஆமா. குறைகிறது.
நாக புத்துக்குள்ள சூரிய வெக்கையும் குறைகிறது.
ஆமா.
அதனால இந்த மாரியம்மாளுக்கு கரிய மேகத்தை உருவாக்குனதுனாலையும் இவ உருவத்தை மாத்தி வந்ததுனாலையும் கருணாக பாம்பாக வந்ததுனாலையும் இந்த மாரிக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன ஆமையா. ஆமா. சரிதான். என்ன என்ன பெயரு?
கருணாக வந்ததினால் வந்ததினால்
வந்ததினா
வந்ததினால் இவ கருமாரி ஒரு பெயரா ஒரு பெயரா
வந்ததினா வந்ததினா வந்ததினா
ஏ வந்ததினால்
கருமாரி ஒரு பெயரா ஒரு பெயரா.
இவ உருவ மாறி வந்ததினா ஒரு மாறி ஒரு பெயரா கருணாகமாய் வந்ததினா இவ கருமாரி ஒரு பெயரா. ஏமா போடுங்கள ஒரு கோலவ போடுங்கள ஒரு கோலவ இவ வேற்காட்டு கருமாரி.
போடுங்கள ஒரு கோலவ போடுங்கள ஒரு கோலவ இவ வேற்காட்டு கருமாரி.
ஏமா போடுங்கம்மா பொன்னாலான இவ உருவ மாறி ஏன் ஒரு மாறி இவ கருணாகமாய் இவ கருமாரி உருவ மாறி வந்ததனாலே உருமாறி ஒரு பெயர்.
ஒரு கொலவ மணிக்கொலவ வாராளே இவளல்லவோ வாராளே இவளல்லவோ. சரிதான்.
கருணாக வடிவம் கொண்டு வந்ததனாலே கருமாரி ஒரு பெயர்.
ஆமா.
பார்த்தா மாரியம்மா என் மேல கரிய மேகங்கள் வந்து பட்டதனாலே கருநாகமா நான் குடியிருப்பதனாலே இந்த இடம் எனக்கு பிடித்த இடமா போயிருக்கு.
என்னய்யா பட்டதுனால சரி. ஆமையா.
இதுதான் எனக்கு ஏற்ற இடம்.
சரி.
வேப்ப மரங்கள் நிறைந்த காடு வேற்காடு என்று பெயர் கொடுத்து, அதாவது எந்தெந்த ஊர்கள்லாம் தெய்வம் இருக்கோ அந்த ஊருக்கு முன்னாடி திரு அப்படிங்கிற பேரை சேர்ப்பாங்க.
ஆமா. கண்டிப்பா.
இப்போ நம்ம திருவல்லிக்கேணிங்கிற ஊரு பாத்தீங்கன்னா அங்க என்ன சாமி இருக்கு?
என்ன சாமி ஐயா இருக்கு?
மக்கள் தான் சொல்லணும்.
அங்கதான் சொல்லணும்.
பார்த்தசாரதி பெருமாள் இருக்காரு.
சபா
அங்க தெய்வம் குடிக்க அந்த ஊருக்கு பேரு ஏன் வெறும் வில்லிக்கைன்னு வைக்கல?
அதான் எதுக்கு?
இந்த திருங்கிறது ஏன் தெய்வங்கள் குடியிருக்கிற ஊருக்கு பேரு திருவல்லிக்கேணின்னு வைப்பாங்க.
ஆமையா.
இப்ப எங்க ஊரு திருநெல்வேலி, நெல்லையப்பர் இருக்கிறது அதுக்கு பேரு திருநெல்வேலின்னு வச்சிருக்காங்க.
திருநெல்வேலி. ஆமையா.
திருமுல்லை வாயில்.
ஆமா.
இந்த முல்லை வாயில் தான் பேரு, முதல் பேரு.
சரி.
முல்லை குடிக்குள்ள பச்சையம்மா சிவலிங்கமும் குடியிருந்திருக்கு.
ஆமையா.
அதனால தான் அதுக்கு பேரு திருமுல்லை வாயில்னு சொல்லியிருக்காங்க.
திருமுல்லவாயில்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்னு ஒரு ஊர் உண்டு.
ஆமா.
திருவில்லிபுத்தூர்ல யார் இருக்கா?
யார் யார் இருக்கா?
ஆண்டாள்.
ஆண்டாள்.
ஆண்டாள் அம்மா ஆண்டக்குடி இடங்கிறதுக்கு பேரு திருவில்லிபுத்தூர் சொல்லியிருக்காங்க.
ஆமா
இதே மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு.
இருக்கு.
தெய்வங்கள் எந்தெந்த ஊரெல்லாம் இருக்குதோ அந்த ஊருக்கு பேரு திரு அப்படிங்கிறத மாதிரி கேட்டுக்கிடுவாங்க. இந்த வேற்காட்டுல கருமாரி இருந்ததுனால அந்த ஊருக்கு என்ன பேர் தெரியுமா?
ஆ இருந்ததுனால என்ன பெயரு?
இவ திருவேற்காட்டு கருமாரியா கருமாரியா கருமாரியா.
கருமாரியா கருமாரியா.
போடுங்கம்மா ஒரு கொலவ ஒரு கொலவ
காளியா காளியா
மாரியம்மா.
ஒரு கொலவ ஒரு கொலவ.
திருவேற்காடு என்று பெயர் வாங்கி அந்த புத்துக்குள்ளே கருணாகமா இருப்பாளாம்.
சரிதான். ஆமா.
அம்மா முகத்தை மட்டும் தலையை மட்டும் வெளியெடுத்து காமிப்பாளாம்.
காமிப்பார்.
அதான் நம்ம மாறி கருமாரியுடைய சிறப்பம்சம்.
ஆமையா.
உடம்பு எல்லாமே புத்துக்குள்ள, உன் தலை மட்டும்தான் கழுத்துக்கு மேல புத்துக்கு மேல காட்சி கொடுப்பான்.
இருக்கும்.
அது சிவபெருமானுடைய அருள்வாக்கு.
ஆமையா. சரி.
அதனாலதான் அந்த அம்மால வந்து தலையை மட்டும்தான் அலங்காரம் பண்ணி வைப்பாங்க. பாருங்க, கோயில இருக்கு பாரு. சக்தி அவதாரம் கொண்டதுனாலே அவ ஒரு பெண் தெய்வமாக இருக்கிறாள்.
கொண்டதுனாலே ஆமையா.
கருணாகம் கொடபிடிக்க அம்மா அழகுடனே காட்சி கொடுத்து வேற்காட்டிலே அமர்ந்த கருமாரிக்கு திருவேற்காட்டு கருமாரிலைய வாங்குவார்.
சரி. ஆமா.
திருவேற்காட்டு இந்த இடத்துல நிலையத்தை வாங்கிக் கொண்டு மக்களுக்கு எல்லா வரங்களையும் அள்ளி கொடுத்து ஆடி மாசம் கூழ்வார்த்தல் திருவிழாவோடு மேலதாள முழக்கத்தோடு வில்லுப்பாட்டு சத்தத்தோடு அம்மாளுக்கு நல்ல கொடைக்காட்சி நடந்திருக்கிறது.
வாங்கிக்கொண்டு சரி. ஆமையா. முழக்கத்தோடு சரி. ஆமையா.
நேரம் முந்தாயிருச்சே எந்திரிங்க தாயே, நீங்க எந்திரிங்க தாயே, வெள்ளு பாட்டு முடிஞ்சு போச்சு எந்திரிங்க தாயே,
எந்தீரிங்க தாயே, எந்தீரிங்க தாயே, ஏ நேரம் தான் ஆயிருச்சு எந்தீரிங்க தாயே, ஏ வில்லு பாட்டு முடிஞ்சிருது எந்தீரிங்க தாயே.
ஏ அம்மா மாறுதாயே, ஏ எல்லா எல்லாத்த வாழவப்பா அம்மா மாரியம்மா கருமாரியம்மா வாழ வச்ச மாரிக்குத்தான் போடுங்கம்மா குலவ
அம்மா மாரியம்மா கரு மாரியம்மா நல்லா வாழவ பாலம்மா மாரியம்மா
கருமாரியம்மா.
வாழ வைத்த மாரிக்கு தான் போடுங்க மாகுலவ.
என் நாடு செழிக்கவப்பா அம்மா மாரியம்மா அம்மா மாரியம்மா, உங்க நல்லா வாழ வைப்பா போடுங்கம்மா குலவ
அம்மா மாரியம்மா அம்மா மாரியம்மா அம்மா மாரியம்மா
கருமாரியம்மா.
வாழவப்பா நம்ம மாரியம்மா
உங்க நோயற்ற வாழ்வோடு வாழ வப்பா மாறி அம்மா கருமாரி, வத்தாத செல்வத்தோடு வாழ வப்பா மாறி
வாழவப்பா மாறி அம்மா கருமாரி நோயற்ற வாழ்வோடு வாழ வைப்பா மாறி வற்றாத செல்வத்தோடு வாழ வைப்பாள் மாறி.
தாயே மாரியம்மா. வெள்ளி மலையில தீயறிய எம்மாவெங்கல தட்டா முழங்கி வர
நன்னாதினம் தன்னானே தன்னம் தானே தனாதினம் தன்னானே
எம்மா வாரலாம் கருமாரி அம்மைக்கு வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
நன்னாதினம் தன்னானே தன்னம் தானே தனாதினம் தன்னானே அனஜே
வாராளா மாறி வாராளா இவ வட கருந்துமே வாராளா அவ கிழக்கிருந்துமே வாராளா.
தன்ன நன்னாதினம் தன்னானே தன்னம் தானே தனாதினம் தன்னானே
ஏ வெற்காட்டுக்காரு மாரியம்மாளுக்கு போடுங்கம்மா நீங்க ஒரு குலவ.
நன்னாதினம் தன்னானே தன்னம் தானே தனாதினம் தன்னானே
அவன் எந்த தெரு வழி வாராளோ மாறி ஏழைய கண் கொண்டு
ஏ தன்னே நானே தன்னானே தனம் தானே தனானே தன்னானே
ஏமா எச நிற்கிற கருமாரியம்மைக்கு இன்னொரு கோலவ போடுங்கம்மா.
தன்னானே தனம் தானே தனானே தன்னானே
ஏ ஆடி வருகிற மாரியம்மாளுக்கு ஆனந்த கோலவ போடுங்களே.
தன்னானே தனம் தானே தனானே தன்னானே
ஏ வாராளா தாய் வாராளா, வேற்காட்டு மாரியும் வாராளா.
தன்னே தன்னானே தனம் தானே தனானே தன்னானே.
ஏ எச நிற்கிற மாரியம்மாளுக்கு பாருங்க மாணிக்க ஒரு கோலவ. எல்லா மக்களும் எப்படி வாழ தெரியுமா?
எப்படி ஐயா?
எங்க வில்லுப்பாட்டை வைத்தவர்கள் வாழ்க, அட்வான்ஸ் கொடுத்தவர்கள் வாழ்க, கோவில தே வாழ்க வாழ்க, கொடிமரமோ வாழ்க வாழ்க, பூசாரி வாழ்க வாழ்க, மைக்கு செட்டு மைனருதான் மங்களமாய் வாழ்க வாழ்க, காவல்துறை அதிகாரி கலகலப்பாய் வாழ்க வாழ்க.
ஆமா, வாங்க கோயிலத்து வாங்க வாங்க, கொடிமரோ வாங்க வாங்க, பூசாரி வாங்க வாங்க, ஏ மைக்கு தட்டு மைனருந்தான் மங்களமாய் வாங்க வாங்க, காவல்துறை அதிகாரி கலகலப்பாய் வாங்க வாங்க, இந்த நல்ல ஊரை போல இந்த ஊரை பார்த்ததில்ல, எல்லோரும் வாங்க வாங்க, ஏ நாங்களுமே வாங்க வாங்க, உமையடித்த தாய்மார்கள் கோடி காலம் வாங்க வாங்க, புடவை போட்ட தாய்மார்கள் குடும்பமாக வாங்க வாங்க.
இந்த நல்ல ஊரை போல எந்த ஊரை பார்த்ததில்லை, எல்லோரும் வாழ்க வாழ்க, நாங்களுமே வாழ்க வாழ்க. கும்மி அடித்த தாய்மார்கள் கோடி காலம் வாழ்க வாழ்க, புடவை போட்ட தாய்மார்கள் குடும்பமாக வாழ்க வாழ்க, எல்லோரும் வாழ்க.
ஆமா,
மூதேவி முறிஞ்சி ஓடு,
அப்படி
ஸ்ரீதேவி நிறைஞ்சு நிக்க,
ஆமா,
உங்க குடும்பம் எல்லாம் நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு இன்னைக்கு எப்படி சந்தோஷம் அந்த இடத்துல இருந்தீங்களோ அதே போல அனைவருடைய குடும்பமும் வாழ்க்கை சந்தோஷம் பொங்கணும்னு கருமாரி அம்மனை மனதார வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம்.
எல்லாம் சரி. ஆமா, அப்படி ஆமா.
இந்த சென்னை மாநகரத்திலே திருமுல்லைவாயல் டாக்டர் அம்பேத்கர் நகரிலே இந்த நெல்லை முத்துமாரி வில்லிசை ஏற்பாடு செய்த அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் அருமை இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய அண்ணனாகப்பட்ட அண்ணன் காமராஜ் அண்ணனுக்கும் மற்றும் யாரையெல்லாம் சொல்லாமல் விட்டிருந்தோமோ அனைத்து பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஐயாமார்களுக்கும் அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகளுக்கும் திருநெல்வேலி முத்துமாரி வில்லிசை குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தோடு இன்னைக்கு இப்படி சந்தோஷமா இருந்தீங்களோ என் தாயே மாறி தாயே, உன் பேரை சொல்லி இந்த மக்கள் எந்த குறையும் இருக்கக்கூடாது.
நகரத்திலே ஆமா, சரிதான். ஆமா, சரி. ஆமையா, சரி. காணோம். ஆமா, சரிதான். என்னையா சார்பாக சரி, சந்தோஷமா இருக்கீங்களோ? என்ன இருக்கக்கூடாது.
அவங்க வாழ்க்கையில என்னைக்கு வெற்றி கொடி முழக்கணும்னு அவர்கள் நோயற்ற வாழ்வோடு செய்யும் தொழில் பெருக வேணும்.
ஆமா, சரி. ஆமா,
அவளுக்கு அடுத்த கொடைக்குள்ள என்னென்ன வரங்கள் கேட்டிருக்காவோ எல்லா வரத்தையும் கூட வேண்டிக் கொண்டு தாய் மாரியை வணங்கிக் கொண்டு மங்களத்தை வாடிக்கொண்டு இந்த திருவிழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த தலைவர்களுக்கும் நிர்வாக கமிட்டியாளர்களுக்கும் அன்னதானம் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களுக்கு நேரமாயிருச்சு.
கொடுக்க வேண்டும் என்று. சரி. ஆமையா, சரி. ஆமையா, உள்ளங்களுக்கும். ஆமா, சரிதான்.
உயர்ந்த பாட்டு ஓய்வில்லாம தூக்கம் இல்லாம போயிட்டு இருக்கோம்.
ஆமா, எப்படியாவது எழுந்துருங்க.
எங்களுக்கு பிரியாணி இருந்தா வாங்கி கொடுங்க. உங்க பேரை சொல்லி உங்க வீட்டு பிள்ளைகள் அஞ்சு பேர் சாப்பிட்டு போவோம்.
அதுதான் ஒடியாந்தோம்.
அதனால தப்பா நினைக்காதீங்க.
ஆமா,
ஏன்னா உங்க ஊர் பிரியாணி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு போன வருஷம் போகும்போது.
ரொம்ப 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 பிடிச்சிச்சு.
அதான் நான் மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டே இருக்கேன்.
வாங்கி தருவாங்களா?
அதானே
ஏன் சொன்னா தானே வாங்கி தருவாங்க.
வானா வானா, நைட் பிரியாணி நிறைய இது.
சொல்லணும்ல கேட்க.
ஆகையினாலே நாங்க
சரிதான்,
ஃபுல்லா நைட் பிரியாணி தான்.
உங்கள்கிட்ட ரொம்ப, அதாவது நான் போன வருஷம் படிச்சதை விட இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷத்தோட கிளம்புறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நம்ம மக்கள் வந்து எவ்வளவு ஆரவார கலகலப்போடு இருந்தீங்க.
ஆமா சரிதான்.
அந்த அன்பு வேணையா. டாக்டர் அம்பேத்கர் நகர் மக்கள் வாழ்க வளர்க. இவர் ஏன் சட்டியோட நிக்காரு?
வாழ்க வளமுடன்.